பக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென் நாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த வீடியோ மூலியமாக உங்கள் அத்துணை பேரையும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும் இன்னைக்கு நம்ம பேச போகிறது மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாம் வீடு தலைப்பு இதுதான் வரலாறு படைக்கும் மிதுனம் இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வரி சொல்லிக்கிறேன் இந்த வீடியோவை பார்க்குறவங்க முழுசாக பாருங்கள் இந்த வீடியோ மிதுனராசி அன்பர்கள் உங்களை டோட்டலாக மாற்றிடும் அதாவது வெற்றி பாதையில் எடுத்து சென்று உங்கள் வாழ்வை நல்ல வழியில் மாற்றி உங்களுக்கு மிகப்பெரிய நல்லதை நடத்தியே தீரும் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள் யார் யார் ராசி இருக்காங்களோ அவங்கள்ட்ட ஃபார்வர்ட் பண்ணுங்கள் அதே மாதிரி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எல்லாத்தையோட முக்கியமானது வரலாறு படைக்கும் ராசி மிதுனராசி வந்து அஷ்டம சனியினால் கடந்த இரண்டரை ஆண்டுகள் எல்லாமே முடிஞ்சு போச்சு எல்லாமே தகராறு இதில் வரலாறு எப்படி படைக்கும் கண்டிப்பாக தகராறு இருந்தாலே அதுவே ஒரு வரலாறு படைக்கும் ஹார்ட் செக் பண்ணும்போது இசிஜி கிராஃப் என்பது மேலே கீழேயாக போய்ட்டு வரும் மேலே மட்டுமே போயிட்டு இருந்துச்சுன்னா இல்லை கீழே மட்டுமே வரவும் முடியாது ஃப்ளாட்டாக இருந்துச்சுன்னா என்ன அர்த்தம் ஆள் போயிட்டான்னு அர்த்தம் ஆக வாழ்க்கையிலையும் அப்படி தான் எல்லா கஷ்டத்தையும் இருபது வருஷம் அனுபவிக்க வேண்டிய கஷ்டத்தை நீங்கள் ரெண்டு வருஷத்தில் பார்த்தாச்சு இனிமேல் உங்களுக்கு நல்ல காலம் வரலாறு கண்டிப்பாக படிக்க போகிறீங்க நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நடக்க தான் போகுது எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய எட்டாம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் இப்பொழுது ஒன்பதாம் இடத்திற்கு இருபத்தாம் தேதி டிசம்பர் போன வருஷம் இருபதாம் தேதி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து மாறியிருக்கார் இனிமேலேருந்து உங்களுக்கு நல்ல காலம் வரதான் செய்யும் அதே மாதிரி உங்களுடைய பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு அதாவது உங்களுக்கு சகல விதமான நல்ல விஷயங்களையும் அவர் செய்ய தான் போகிறார் அதே மாதிரி உங்கள் நாலாம் இடத்துல கேது இருக்கிறதுனால உங்களுடைய தாயாருடைய உடல் நலத்தில் கவனம் கண்டிப்பாக தேவை வண்டி வாகனங்கள் வீடு வாங்குவதை சற்று தள்ளி போடவும் எல்லாத்தோட ரொம்ப முக்கியமானது உங்கள் உபதேஸ்தானாதிபதி சொல்லக்கூடிய சூரிய பகவான் வந்து ஏழில் போய் செவ்வாயோடு சேர்ந்து புதனோடு சேர்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னு சொன்னா பல ஆண்டுகளாக திருமணம் ஆகாமல் காத்து கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு திருமணம் என்பது உடனடியாக இந்த ஆண்டு நடக்கும் அது ஒரு பக்கம் இருக்கட்டும் இந்த மொத்த ஆங்கில புத்தாண்டு சனிப்பயிற்சி இதெல்லாம் வச்சு யாருக்கு சார் நல்லா இருக்கு பன்னிரெண்டு ராசியில் நான் கண்ணை மூடிட்டு சொல்வேன் நம்பர் ஒன் ஸ்பாட் மிதுன ராசி இதையே தான் ஜி தமிழ் தொலைக்காட்சியில் தமிழா தமிழா நிகழ்ச்சியில் நான் பேசின வீடியோ ஏழு நாட்களுக்குள்ள ஒன்று புள்ளி ஆறு மில்லியன் வியூஸை தாண்டியிருக்கு அந்த இன்ஸ்டாவில் கூட பயங்கர வைரலாக இருக்குது நீங்கள் நினச்சது நடக்கும் இது சத்தியம் மிதுனராசி நம்பிக்கை இல்லாத மிதுனராசி என்பர்களுக்கு எங்கிட்டேயும் வேலை இல்லை எனக்கும் உங்கள்கிட்ட வேலை இல்லை நம்பிக்கையுள்ள மிதுனராசி என்பர்கள் மட்டும் இந்த காணொலியை பார்த்தால் போதும் எல்லாம் முடிஞ்சிருச்சு நினச்சவங்களுக்கு எங்கேயுமே வேலை இல்லை எவ்வளவு முடிஞ்சாலும் திருப்பி இருக்குது எனக்கு அப்படின்னு நினைக்கிற உத்தரவுக்கு தான் இந்த உலகமும் காத்திருக்கு இயற்கையும் காத்திருக்கு நீங்கள் மிகப்பெரிய அளவில் சாதனை படைக்கப் போகிறீர்கள் முதல் பாயிண்ட்டு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும் ரெண்டாவது காதலித்து கொண்டிருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு திருமணம் என்பது பாசிட்டிவாக ஃபேமிலியே அரேஞ்ச் பண்ணி நல்லபடியாக கல்யாணம் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும் அதே மாதிரி ஒன் சைடு லவ்வாக இருக்கக்கூடிய திரு ராசி அன்பர்களுக்கு திருமணம் அதாவது ஒத்துக்குவாங்க அது டூ சைடு லவ்வாக அது மாறும் அதே மாதிரி எட்டாம் இடத்தில் அதாவது ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நான் சொல்லக்கூடிய துறைகள் ரியல் எஸ்டேட் துறை அப்புறம் வந்து அரசியல் அதுக்கப்புறம் விவசாயம் அப்புறம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் டீலர்ஷிப்பு மெட்டல்ஸ் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் நடத்தக்கூடியவர்கள் ஹோட்டல் பிஸ்னஸில் இருக்கக்கூடியவர்கள் அப்புறம் புகழ்பெற்ற மருத்துவர்கள் எல்லா மருத்துவர்களுமே புகழ்பெற்றவர்கள் தான் அதனால தான் மருத்துவராகவே ஆக முடியுது மருத்துவர்கள் ஆஸ் அ ஹோல் ப்ளஸ் ஸ்போர்ட்ஸ் துறையில் இருக்கக்கூடிய ஒரு அத்துணை பிதுனராசி அன்பர்களுக்கும் ஒரு பொற்கால ஆண்டு இது பொற்கால நேரம் அடுத்தது ஒரு ரெண்டு வருஷம் அதே மாதிரி உங்களுடைய பதினோராம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் வேலை செய்கிற இடத்துல சற்று மாற்றங்கள் இருக்கும் ஒன்று இருக்கிற வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போவீங்க இல்லை இருக்கிற வேலையில் உங்களை ரொம்ப இன்ச பண்ணுவாங்க தீராத பிரச்சனையை கொடுத்துட்டே இருப்பாங்க மேனேஜரு இல்லை கூட வேலை பார்க்கக்கூடியவர்கள் நிறைய பிரச்சனை பண்ணுவாங்க இது முதுகலை குத்த கொடுவாங்க அதாவது மிதுனராசி அன்பர்களுக்கு வேலை பார்க்குறவங்களுக்கு எஸ்பெஷலி ஐடி துறையில் வேலை பார்க்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு நீங்கள் கோடெல்லாம் எழுதுவீங்க டெலிவரியை பண்ணி ஒருத்தன் பேர் வாங்கிப்பான் ப்ராஜெக்ட் லீடு உங்கள் பேரை வெளியில் வராமல் கச்சிதமாக பார்த்துக்குவான் அதே மாதிரி ப்ராஜெக்ட் மேனேஜராக நீங்கள் இருக்கீங்கன்னு சொன்னால் உங்கள் கீழே இருக்கிறவனும் உங்களுக்கு மிஸ்அப் பண்ணுவான் உங்கள் கீழே இருக்கிறவன் உங்களுக்கு மேலே இருக்கிறவரோட டெலிவரி மேனேஜரோட போய் தொடர்பு கொண்டு உங்களை குடைவான் இது நடந்தே தீரும் ஆக இதெல்லாம் இருக்கு இதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கரன் ஆறில் சஞ்சரித்து வருவதனால் உங்களுக்கு என்னன்னு சொன்னா சில தடங்கல்கள் ஏற்படலாம் சின்ன சின்ன விஷயத்துல உடனே அதை நினைச்சு இதுதான் என் வாழ்க்கை ஏற்கனவே பிரச்சனை தான் இனிமேல் முடிஞ்சு போச்சு எதுவுமே நடக்காது கட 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 கன்க்ளூஷனுக்கு போயிடுவீங்க மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நொந்து போயிருக்கிறதுனால மனசு சின்ன தோல்வியை கூட மிகப்பெரிய அளவில் பார்க்கக்கூடிய மனோபாவம் என்பது வளர்ந்துருக்கும் அதுலேருந்து தாண்டி நீங்கள் வந்தே ஆகணும் ஜெயிக்கணும்னா சில பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி ஓவர் கம் பண்ணி பாசிட்டிவாக முன்னாடி போய் தான் ஆகணும் வீட்லேயே உட்கார்ந்தாலோ இல்லை நடந்ததையே நினச்சிட்டு இருந்தாலோ நல்லது என்பது நடக்க வாய்ப்பே இல்லை வாழ்க்கை என்பது நெடுந்தூர பயணம் அந்த பயணத்தில் மேடு இருக்கும் பள்ளம் இருக்கும் நல்லது கெட்டது இருக்கும் தோல்வி வெற்றி இருக்கும் இதெல்லாம் சம்பவங்கள் இதுவே வாழ்க்கையாயிடாது வெற்றி அடைஞ்சாலும் அதுவே நிரந்தரம் அல்ல தோல்வி அடைஞ்சாலும் நிரந்தரம் அல்ல ஆக மிதுனராசி அன்பர்களுக்கு டெக்னிக்கலாக சொல்லணும்னா ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கரனால் சிறு சிறு தடங்கள் இருந்தாலும் கடைசி வெற்றி என்பது உங்களுக்கு தான் ஆக மிதுனராசி என்பர்களை ஒட்டு மொத்தமாக பார்க்கும் போது நான் ஏற்கனவே மெயின் ஸ்ட்ரீம் மீடியா டெலிவிஷன் சேனல்ஸில் பல இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன் இந்த வரக்கூடிய காலகட்டங்கள் ஒன்று ரெண்டு வருஷத்துக்கு மிதுனராசி என்பர்களுக்கு பிரிந்திருக்கக்கூடிய மனைவி தன்னால் வந்து சேருவா பரிபோன வேலைக்கு அதை விட பெரிய வேலை நல்ல சம்பளத்தில் நல்ல கம்பெனியில் கிடைக்கும் குழந்தைகள் ஒன்றாக சேருவார்கள் அவர்களோட ஆரோக்கியம் மேம்படும் படித்து கொண்டிருக்கக்கூடிய மிதுனராசி அவங்க நினைச்ச காலேஜில் நினைச்ச அட்மிஷன் கிடைக்கும் முதுமையில் இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு நிம்மதி கிடைக்கும் ஆரோக்கியம் கிடைக்கும் கடன் தொல்லையால் வருத்து எடுக்கப்பட்ட மிதுனராசி அன்பர்களுக்கு எங்கிருந்தோ கடன் தொல்லை தீர்ந்து எந்த வழியிலேயோ நிம்மதி பிறக்கும் பணம் அதிகரிக்கும் பொருளாதார வரவு கூடும் அதே மாதிரி ராசி அன்பர்களுக்கு எல்லாத்துக்கும் மேல நண்பேண்டா அப்படின்னு சொல்ற மாதிரி உங்க நண்பன் உங்க பின்னாடி வந்து இப்ப நிற்பார் அந்த நண்பன்னால மிகப்பெரிய ஆதாயம் கிடைத்தே தீரும் என்று கூறி ராசி அன்பர்களே என் அருமை ராசி அன்பர்களே உங்களுக்கு எல்லோருக்கும் இதுதான் நடக்கும் இனிமேல் அப்படின்னு சொல்லி அடுத்து வரக்கூடிய காணொளியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிட கலாநிதி சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்